Seeni Ariyatharam நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சுட்டனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். கூடுதலாக நான் சிவப்பு பச்சரிசியில் தான் செய்கிறேன். நான் அரிசியை 3 மணித்தியாலங்கள் ஊற விட்ட பிறகு தண்ணி வடிய விட்டு இவ்வாறு மாவாக்கி எடுக்க வேணும். அதில் கொஞ்சம் குறுநலும் தேவை. அதுக்கு அரை கப் குறுநல் எடுத்திருக்கிறேன். எந்த பலகாரம் செய்கிறண்டாலும் உடனே ஏலக்காயை இவ்வாறு வறுத்து பவுடராக்கி சேர்த்தீங்களாண்டா நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். அரிசி மா முழுவதையும் சேர்த்துக்கொள்கிறேன். சுவைக்காக கொஞ்சமாக உப்பு, எடுத்து வச்சிருந்த குறுநல், ஏலக்காய் பவுடர், சீனி. நான் 2 மேசைக்கரண்டி நெய் எடுத்திருக்கிறேன். நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கொள்ளலாம். தண்ணி எதுவும் சேர்க்காமல் இவ்வாறு 10 நிமிஷம் கையால் நீங்கள் பிசைந்தெடுத்தீங்களாண்டா இந்த பதத்துக்கு வரும். இந்த பதத்துக்கு வந்த பிறகு மூடி போட்டு குறைந்தது 3 மணித்தளம் விட்ட பிறகு சுட்டெடுக்க வேணும். 3 மணித்தியாலத்துக்கு மேலே நீங்கள் விட்டுட்டு சுட்டிங்களாண்டாலும் பரவாயில்லை. எண்ணெய் நல்லா சூடாகின பிறகு சின்ன உருண்டைகளாக இவ்வாறு தட்டி பொன்னிறமாக பொரித்தெடுக்க வேணும்.